வணக்கம். நம்ம பொருளாதார இயங்குறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மெஷின் இருக்கு. ஆனா அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதுதான் Supply Chain. எல்லாம் சரியா போற வரைக்கும் நாம் அதை பத்தி யோசிக்கவே மாட்டோம். ஆனா அதுல ஒரு சின்ன பிரச்சனை வந்தா போதும், நம்ம உலகமே தலைகீழா மாறிடும். இன்னைக்கு இந்த Market Equilibrium, அதாவது சந்தை சமநிலைக்கும் இந்த கண்ணுக்கு தெரியாத இன்ஜினுக்கும் என்ன சம்பந்தம் தான் பார்க்க போறோம்.
கொஞ்ச நாளா நீங்க யோசிச்சிருக்கீங்களா, ஏன் எல்லா பொருளோட விலையும் இவ்ளோ ஏறிடுச்சு? ஏன் சில சமயம் கடைக்கு போனா பொருள் ஸ்டாக்கே இல்லைன்னு சொல்றாங்க? இந்த கேள்விக்குள்ளதான் நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட மொத்த சாரமும் இருக்கு. இதுக்கான பதில் நாம புக்ல படிக்கிற Economics க்கும் நிஜ உலகத்துல நடக்கிற சப்ளைக்கும் நடுவுல எங்கேயோ ஒளிஞ்சிருக்கு.
சரி வாங்க கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல Economics ல ரொம்பவே அடிப்படையான ஒரு கான்செப்ட்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அதுதான் Market Equilibrium, அதாவது சந்தை சமநிலை. இது கேக்குறதுக்கு ஏதோ பாட புத்தகத்துல வர மாதிரி இருந்தாலும் நிஜ வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
முதல்ல டிமாண்ட் கர்வ், அதாவது தேவை வளைகோடு. இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தான். ஒரு பொருளோட விலை குறைஞ்சா என்ன பண்ணுவோம்? நம்ம அதை அதிகமா வாங்குவோம் இல்லையா? அதே விலை ஏறினா கொஞ்சம் கம்மியா வாங்குவோம். அதனாலதான் இந்த கோடு மேலே இருந்து கீழ் நோக்கி வருது. இது நம்மள மாதிரி நுகர்வோரோட மனநிலைய காட்டுது.
சரி, இதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான் சப்ளை கர்வ், அதாவது அளிப்பு வளைகோடு. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு பொருளை தயாரிக்கிறீங்கன்னா அதோட விலை ஏறும்போது என்ன பண்ணுவீங்க? இன்னும் அதிகமா தயாரிச்சு வைக்க நினைப்பீங்க. ஏன்னா அப்போதானே லாபம் அதிகம். விலை குறைஞ்சா உற்பத்தியை குறைச்சிடுவீங்க. அதனாலதான் அந்த கோடு கீழ இருந்து மேல் நோக்கி போகுது.
இப்போ இந்த டிமாண்ட் கோடும் சப்ளை கோடும் ஒரு இடத்துல சந்திக்குது பாத்தீங்களா? அந்த மேஜிக் பாயிண்ட் தான் Market Equilibrium. இதுதான் அந்த கரெக்டான விலை. இந்த விலையில தான் தயாரிக்கிறவங்களுக்கு விக்கிற அளவும் வாங்குறவங்களுக்கு வாங்குற அளவும் சரியா பொருந்தி போகும். இதுதான் ஒரு மார்க்கெட்டோட பர்ஃபெக்ட் ஸ்டேட்னு சொல்லலாம்.
ஆனா நிஜத்துல விலை எப்பவுமே இந்த ஈக்விலிபிரியம்ல இருக்காது. ஒருவேளை விலை ரொம்ப அதிகமா இருந்தா பொருள் விக்காம தேங்கிடும். அதுக்கு பேரு உபரி. அப்ப கடைக்காரங்க விலைய குறைப்பாங்க. ஒருவேளை விலை ரொம்ப கம்மியா இருந்தா எல்லாரும் வாங்க ஓடுவாங்க, பொருள் பத்தாம போயிடும். அதுக்கு பேரு பற்றாக்குறை. அப்ப மக்கள் அதிக விலை கொடுக்கவும் தயாரா இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கண்ணுக்கு தெரியாத கை மாதிரி மார்க்கெட் தன்னைத்தானே சரி பண்ணி திரும்பவும் அந்த சமநிலைக்கு கொண்டு வந்துடும்.
இப்பதான் அசலு கதையே ஆரம்பிக்கிறது. நாம பாடப்புத்தகத்துல பாக்குற அந்த சப்ளை கர்வ் இருக்குல்ல, அந்த சிம்பிளான கோடு, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய உலகமே ஒளிஞ்சிருக்கு. அது அவ்வளவு சிம்பிள் கிடையாது.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். சப்ளை செயின்ங்கிறது வெறும் மார்க்கெட்ல ஒரு பார்ட் கிடையாது. அதுதான் அந்த சப்ளை கர்வோட நிஜமான உருவம். அதாவது நாம அந்த கிராஃப்ல ஒரு கோடா பாக்குறது நிஜத்துல ஆயிரக்கணக்கான கப்பல்கள், ஃபேக்டரிகள், லாரிகள்னு ஒரு பெரிய நெட்வொர்க்.
அந்த சப்ளை கர்வுங்கிறது சும்மா ஒரு கோடு இல்லைங்க. அதுக்கு பின்னாடி நிஜமான செலவுகள் இருக்கு. மூலப்பொருளை வாங்குறதுல இருந்து அதை ஃபேக்டரியில பொருளா மாத்துறதுக்கு, அப்புறம் அதை ஷிப்ல ஏத்தி கொண்டு வரதுக்கு, குடவுன்ல சேமிச்சு வைக்கிறதுக்குன்னு இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்லயும் செலவு இருக்கு. இந்த எல்லா செலவும் சேர்ந்துதான் ஒரு பொருளோட விலைய முடிவு பண்ணுது.
சரி, இந்த நிஜ உலக மெஷின்ல ஏதாவது கோளாறு ஆச்சுன்னா என்ன ஆகும்? அந்த Supply Chain உடைஞ்சு போனா அப்போ நாம பேசுற இந்த Market Equilibrium எல்லாம் வெறும் தியரியா நின்னுடும். வாங்க, சமீபத்துல நடந்த ஒரு உதாரணத்தை வச்சு இதை பார்க்கலாம்.
செமிகண்டக்டர் பற்றாக்குறை. நம்ம கார்ல இருந்து கையில இருக்கிற ஃபோன் வரைக்கும் எல்லாத்துலயும் இது இருக்கு. இந்த ஒரு மார்க்கெட்ல ஏற்பட்ட குழப்பம் நம்ம சிம்பிளா நினைச்ச அந்த ஈக்விலிபிரியம் மாடலையே எப்படி உடைச்சு போட்டுச்சுன்னு இது ரொம்ப தெளிவா நமக்கு காட்டும்.
இது ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்டார்ம்னு சொல்வாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஒரு பக்கம் பேண்டமிக் நேரத்துல எல்லாரும் வீட்ல இருந்து வேலை பார்த்ததால லேப்டாப், கேமரா, ஃபோனுன்னு எலக்ட்ரானிக் பொருட்களோட டிமாண்ட் பயங்கரமா ஏறிடுச்சு. இன்னொரு பக்கம் அதே பேண்டமிக் காரணமா ஃபேக்டரிகளை மூடிட்டாங்க, ஷிப்பிங் எல்லாம் நின்னு போச்சு. அதாவது டிமாண்ட் உச்சத்துக்கு போகுது, ஆனா சப்ளை பாதாளத்துக்கு போயிடுச்சு.
இதோட ரிசல்ட் என்ன? ஒரு பெரிய, ரொம்ப நாளைக்கு நீடிச்ச பற்றாக்குறை. மார்க்கெட்டால தன்னைத்தானே சரி செஞ்சுக்கவே முடியல. கார் தயாரிக்கிற கம்பெனிங்க மாதிரி பெரிய இண்டஸ்ட்ரி எல்லாமே முடங்கி போச்சு. ஏன்? ஏன்னா அந்த சப்ளை செயினுங்கிற நிஜ உலக மிஷின் பிரேக் டவுன் ஆயிடுச்சு.
நம்ம பார்த்த அந்த ஈக்விலிபிரியம் மாடல்ல இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. அது என்ன நினைச்சுக்குதுன்னா, மார்க்கெட்ல இருக்கிற எல்லாருக்கும் எல்லா தகவலும் தெரியும்னு. ஆனா நிஜத்துல அப்படி இல்லையே. இந்த தகவல் பரிமாற்றத்துல இருக்கிற சிக்கல் புல்விப் எஃபெக்ட், அதாவது சாட்டை விளைவுன்னு ஒரு விசித்திரமான விஷயத்தை உருவாக்குது.
அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். வாடிக்கையாளர்கிட்ட இருந்து வர டிமாண்ட்ல ஒரு சின்ன மாற்றம் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. அது சப்ளை செயின்ல மேல போக போக ஒவ்வொரு ஸ்டெப்லயும் பெருசாயிட்டே போகும். ஒரு சாட்டைய நாம சுத்துறப்போ கையில சின்னதா அசைப்போம். ஆனா அதோட நுனி எவ்வளவு வேகமா சுழலுது, அதே மாதிரி தான் இதுவும். இதனால திடீர்னு பற்றாக்குறை வரும், திடீர்னு உபரி ஏற்படும்.
இந்த சார்ட் பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். கஸ்டமர் டிமாண்ட் வெறும் 5% தான் அதிகரிக்குது. ஆனா ரீட்டைலர், அதாவது கடைக்காரர், சேஃப்டிக்கு இருக்கட்டும்னு 10% அதிகமா ஆர்டர் போடுறாரு. இத பாக்குற மொத்த வியாபாரி 20% ஆர்டர் பண்றாரு. கடைசியா ஃபேக்டரிக்கு போறப்போ அவங்க 40% அதிகமா மூலப்பொருளை வாங்குறாங்க. பாத்தீங்களா, ஒரு சின்ன மாற்றம் எப்படி ஒரு பெரிய அலையா மாறுதுன்னு.
இந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாம் சப்ளை செயினை பத்தி நாம யோசிக்கிற விதத்தையே மொத்தமா மாத்திடுச்சு. நாம இப்போ ஒரு புது விதமான ட்ரேட் ஆஃப், அதாவது ஒரு சமரசத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கோம்.
பழைய முறைக்கு பேரு ஜஸ்ட் இன் டைம், அதாவது தேவைப்படும்போது மட்டும் பொருள் கைக்கு வரணும். இதோட ஒரே குறிக்கோள் செலவை குறைக்கிறது. அதனால ரொம்ப கம்மியா ஸ்டாக் வச்சுப்பாங்க. உலகத்துல எங்க விலை கம்மியா கிடைக்குதோ அங்கிருந்து வாங்குவாங்க. ஆனா இப்போ நாம ஜஸ்ட் இன் கேஸ் அப்படிங்கிற முறைக்கு மாறிட்டு இருக்கோம். அதாவது ஒருவேளை தேவைப்பட்டா என்ன பண்றதுன்னு யோசிக்கிறோம். இதோட நோக்கம் எந்த ஒரு பிரச்சனையும் தாங்குற சக்தி. அதனால கொஞ்சம் கூடுதலா ஸ்டாக் வச்சுக்கிறது, ஒரே ஆளை நம்பாம பல சப்ளையர் கிட்ட வாங்குறதுன்னு மாறிட்டோம்.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகளை தாங்குற சக்தி சும்மா வராது. அதுக்கு நாம ஒரு விலை கொடுக்கணும். கூடுதலா ஸ்டாக் வைக்கிறதும் பல சப்ளையர்ஸ மெயின்டைன் பண்றதும் நிச்சயமா செலவை அதிகப்படுத்தும் இல்லையா?
இதத்தான் இப்போ ரெசிலியன்ஸ் பிரீமியம், அதாவது மீள்தன்மைக்கான கூடுதல் விலைன்னு சொல்றாங்க. இதுதான் புது ஈக்விலிபிரியம். திடீர்னு வர்ற அதிர்ச்சியால பாதிக்கப்படாத ஒரு நிலையான நம்பகமான Supply Chain க்காக நுகர்வோரான நாம இப்ப கொஞ்சம் அதிகமா பணம் கொடுக்கறோம். அதுதான் இந்த பிரீமியம்.
அப்போ ஒரு நிலையான உலகத்துக்காக நாம இப்போ இந்த ரெசிலியன்ஸ் பிரீமியத்தை கொடுத்துட்டு இருக்கோம். திடீர்னு பொருள் கிடைக்காம போறதையும் திடீர்னு விலை ஏறுறதையும் தவிர்க்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமா காசு கொடுக்கறது சரிதானா? அதுக்கு மதிப்பு இருக்கா? இந்த கேள்வியோட தான் நான் உங்களை இன்னைக்கு விட போறேன்.